கொண்டிருக்கிற நிலையில் மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவருடைய வழிகாட்டுதலோடு கடந்த கடந்த மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி தொடங்கி வருகிற டிசம்பர் முப்பதாம் தேதி வரை வாரந்தோறும் சனிக்கிழமைகளில் மழைக்கால சிறப்பு மருத்துவ முகாம்கள் நடத்தப்படும் என்று அறிவிக்கப்பட்டது.
வடகிழக்கு பருவமழை தொடர்ந்து கொண்டிருக்கும் நிலையில் முதல்வரின் வழிகாட்டுதலோடு கடந்த மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி துவங்கி டிசம்பர் முப்பத்தி முப்பதாம் தேதி வரை மழைக்கால சிறப்பு மருத்துவ முகாம்கள் நடத்தப்படும் என்று அறிவிக்கப்பட்டிருந்தது.
அந்த வகையில்
அந்த வகையில்
கடந்த இருபத்தி ஒன்பது இந்த மாதம் நாலாம் தேதி, அதேபோல் கடந்த வாரம் பதினோராம் தேதி, இன்றைக்கு என்று நான்கு வாரங்களாக முகாம்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
இன்று நான்காவது மருத்துவ முகாம் இன்று நடைபெறுவதாகவும்,
கடந்த மூன்று வாரங்களில் நடைபெற்ற முகாம்களை பொறுத்தவரை ஒவ்வொரு வாரமும் ஒரு லட்சத்திற்கும் மேற்பட்டவர்கள் இந்த முகாம்களின் மூலம் பயன்பட்டார்கள்.
கடந்த மூன்று வாரங்களில் ஒரு லட்சத்திற்கும் மேற்பட்டோர் இந்த முகாம்களின் மூலம் பயன்பெற்றார்கள் என்றும்,
வாரத்திற்கு ஆயிரம் முகாம்கள் என்று அறிவிக்கப்பட்டு ஒவ்வொரு வாரமும் இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட முகாம்கள் நடத்தப்பட்டு வருகிறது.
வாரத்திற்கு ஆயிரம் என்று அறிவிக்கப்பட்டு ஒவ்வொரு வாரமும் இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட முகாம்கள்
ஒவ்வொரு வாரமும் நடைபெறுகிற முகாம்களிலும் நானூத்தி எழுபத்தி ஆறு நடமாடும் மருத்துவ குழுக்களும் எட்நூத்தி ஐந்து ஆர்பிஎஸ்கே வாகனங்களின் மூலம் பள்ளி சிறார்களுக்கான முகாம்களும் நடத்தப்பட்டு வருகிறது.
மேற்பட்ட முகாம்கள் நடைபெறுவதாக
இவ்வாறாக நடத்தப்படுகிற முகாம்கள் சற்றேறக்குறைய இரண்டாயிரத்தை தாண்டிய நிலையில் நடைபெற்று வருகிறது. கடந்த மூன்று வாரங்களில் ஆறாயிரத்திற்கும் மேற்பட்ட முகாம்கள் நடைபெற்றிருக்கிறது. இது நாலாவது வாரம்.
கடந்த மூன்று வாரங்களில் ஆறாயிரத்துக்கும் மேற்பட்ட முகாம்கள் நடைபெற்றதாகவும்.
இன்றைக்கு நொச்சிக்குப்பம் பகுதியில் நானும் நம்முடைய பெருநகர மாநகராட்சியின் ஆணையர், தமிழக அரசின் முதன்மை செயலாளர் மரியாதைக்குரிய திரு ராதாகிருஷ்ணன் ஐஏஎஸ் அவர்களும், இந்த தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் பெருமதிப்பிற்குரிய திரு தா வேலு அவர்களும், டிபிஎச் போன்ற உயர் அலுவலர்களும், பெருநகர சென்னை மாநகராட்சியின் இணை ஆணையர் மற்றும் துணை ஆணையர் உள்ளிட்ட உயர் அலுவலர்களும் பங்கேற்று இதை இப்பொழுது தொடங்கி வைத்திருக்கிறோம். இதையும் தொடர்ந்து அடுத்த வாரம் இருபத்தி ஐந்தாம் தேதி ஒரு முகாம் இந்த மாதத்திற்கு என்று நடத்தப்படுகிறது. அடுத்த மாதம் ரெண்டாம் தேதி, ஒன்பதாம் தேதி, பதினாறாம் தேதி, இருபத்தி மூணாம் தேதி, முப்பதாம் தேதி என்று அடுத்த மாதம் மட்டும் ஐந்து முகாம்கள் நடத்தப்படவிருக்கிறது. அடுத்த வாரம் நடத்தப்படுகிற முகாமோடு சேர்த்து இன்னமும் ஆறு முகாம்கள் இந்த வடகிழக்கு பருவமழைக்காக நடத்தப்படுகிறது. தமிழக வரலாற்றிலேயே, குறிப்பாக மக்கள் நல்வாழ்வுத்துறையின் வரலாற்றில் வேறு எப்போதும் இல்லாத அளவுக்கு ஒரு வடகிழக்கு பருவமழைக்கு பத்து முகாம்கள் நடத்தப்பட்டது படுவது என்பது இதுவே முதல் முறை. அந்த வகையில் நாலாவது முகாம் வெற்றிகரமாக இன்றைக்கு தொடங்கி இருக்கிறது. பெருநகர சென்னை மாநகராட்சியை பொறுத்தவரை ஒவ்வொரு வாரமும் மண்டலத்திற்கு மூன்று என்கின்ற வகையில் நாற்பத்தி ஐந்து முகாம்கள் திட்டமிட்டு நடத்தப்பட்டு கொண்டிருக்கிறது. வடகிழக்கு பருவமழை தொடங்கியுள்ள இந்த நிலையில் டெங்கு, இன்ஃபுளுயன்சா காய்ச்சல் அதிகரிக்க வாய்ப்பு இருக்கிறது என்பதால் இதை கட்டுப்படுத்துகிற நோக்கில் மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவருடைய வழிகாட்டுதலின்படி இந்த முகாம்கள் தொடர்ச்சியாக நடத்தப்பட்டு கொண்டிருக்கிறது.
டெங்கு இன்ஃபுளுன்சா காய்ச்சல் கட்டுப்படுத்தும் வகையில் இந்த முகாம்கள் நடைபெறுவதாகவும்.
ஒவ்வொரு வாரமும் நடத்தப்படுகிற முகாம்களை பொறுத்தவரை ஒரு ஒரு லட்சத்திற்கும் மேற்பட்டவர்கள் பயனடைகிறார்கள். ஏறத்தாழ ஒரு ஐநூறுக்கும் மேற்பட்டவர்களுக்கு காய்ச்சலும் தொண்டை வலியும் வறண்ட இருமலும் இப்படி பல்வேறு பாதிப்புகள் உள்ள பாதிப்புக்குள்ளானவர்கள் கண்டறியப்படுகிறார்கள். அப்படி கண்டறியப்படுபவர்களுக்கு தொடர் சிகிச்சைகள் வழங்கப்பட்டு வருகிறது. வடகிழக்கு பருவமழையை பொறுத்தவரை ஒன்றிய அரசு பல்வேறு மாநிலங்களுக்கு டெங்கு பரவல் அதிகரித்து வருகிறது, எனவே சரியான நடவடிக்கைகள் எடுக்க வேண்டும் என்று கடந்த பத்து நாட்களுக்கு முன்னால் ஒரு அறிவுறுத்தலை சொல்லியிருந்தார்கள். ஆனால் தமிழ்நாட்டை பொறுத்தவரை கடந்த ரெண்டு மூன்று மாதங்களாகவே மக்கள் நல்வாழ்வுத்துறையும் பெருநகர சென்னை மாநகராட்சியும் பருவமழை வருவதற்கு முன்னாலேயே பல்வேறு நடவடிக்கைகளை தொடங்கியிருக்கிறோம். பல்வேறு துறை செயலாளர்களுடனான ஒருங்கிணைப்பு கூட்டம், பல்வேறு துறைகளுடனான மாவட்ட அளவிலான அதிகாரிகளுடனான ஒருங்கிணைப்பு கூட்டம், மக்கள் பிரதிநிதிகளுடனான ஒருங்கிணைப்பு கூட்டம், தலைமைச் செயலாளர் தலைமையில் பல்வேறு கூட்டங்கள், இப்படி பல கூட்டங்கள் தொடர்ச்சியாக நடத்தப்பட்டு இந்த முகாம்கள் இன்றைக்கு திட்டமிடப்பட்டிருக்கிறது.
தலைமைச் செயலாளர்கள், மருத்துவ அதிகாரிகள்,
இப்படி தொடர்ச்சியாக எடுத்த நடவடிக்கைகளின் விளைவாக கடந்த ஜனவரி தொடங்கி இன்று வரை டெங்குவினால் பாதிக்கப்பட்டவர்களுடைய எண்ணிக்கை கட்டுக்குள் இருக்கிறது.
மாநகராட்சி அதிகாரிகள் என அனைவருடன் கலந்தாலோசித்து இந்த மருத்துவ முகாம்கள் நடைபெற்று வருவதாகவும்.
ஆறாயிரத்தி எழுநூத்தி எழுபத்தி ஏழு பேர் இதுவரை பாதிப்புக்குள்ளாகி இருக்கிறார்கள். இதுவரை இன்று வரை மருத்துவமனைகளில் சிகிச்சை பெற்று வருபவர்களுடைய எண்ணிக்கை ஐநூத்தி அறுபத்தி நாலு, நேற்றைக்கான பாதிப்பு மட்டும் ஐம்பத்தி ரெண்டு.
டெங்கு பாதிப்பு
ஒவ்வொரு நாளும் ஒரு நாற்பது ஐம்பது பேர் டெங்குவினால் பாதிக்கும் நிலை இருந்து கொண்டிருக்கிறது.
மருத்துவமனைக்கு சிகிச்சை.
அரசு மற்றும் தனியார் மருத்துவமனைகளில் யார் யாருக்கு டெங்கு பாதிப்பு ஏற்படுகிறது என்பதை கண்டறிந்து அவர்களை தொடர்ந்து துறை கண்காணித்தும் வருகிறது.
நேற்றைக்கு பாதிப்பு
இப்படி தொடர்ச்சியாக கண்காணித்து வருவதால் டெங்கு கட்டுக்குள் இருக்கிறது. தொடர்ச்சியாக இன்ஃபுளுயன்சா என்கின்ற காய்ச்சல் பாதிப்பும் இன்றைக்கு இருந்து கொண்டிருக்கிற நிலையில் அதை கட்டுப்படுத்துவதற்கும் பல்வேறு வகைகளிலான பரிசோதனைகளை மேற்கொள்வதற்கும் இந்த முகாம்கள் பயன்படுகிறது. தமிழக அரசை பொறுத்தவரை புகையடிக்கும் மருந்துகள் ஃபாகிங் மிஷின்ஸ் பதினாறாயிரத்தி ஐந்தும், டெமோபாஸ் என்கின்ற மருந்து நாற்பத்தி நாலாயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி ஒரு லிட்டரும் கையிருப்பில் இருக்கிறது.
புகையடைக்கும் மருந்துகள் பதினாறாயிரத்தி ஐந்து, டெமோபாஸ் என்கின்ற சொல்லக்கூடிய மருந்து
பைரித்ரியம் என்கின்ற மருந்து அறுபத்தி ஓராயிரத்தி ஐநூத்தி பதிமூன்று லிட்டர் கையிருப்பில் இருக்கிறது. டெக்னிக்கல் மாலத்தியான் என்கின்ற மருந்து பத்தாயிரத்தி ஐநூத்தி அறுபத்தோரு லிட்டர் கையிருப்பில் இருக்கிறது.
டெக்னிக்கல் மாலத்தியான் பத்தாயிரத்தி ஐநூற்றி அறுபத்தோரு லிட்டர்.
இது மட்டுமல்லாது பெருநகர சென்னை மாநகராட்சியில் பல்வேறு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது.
வணக்கத்திற்குரிய சென்னை மாநகர மேயர் அவர்களும் நம்முடைய பெருநகர சென்னை மாநகராட்சியின் ஆணையர் அவர்களும் முழு நேரமும் இதற்காக சுற்றி சுழன்று மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சருடைய அறிவுறுத்தலை ஏற்று பணியாற்றி கொண்டிருக்கிறார்கள். அந்த வகையில் இன்றைக்கு சென்னையை பொறுத்தவரை ஏற்கனவே மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்களால் கடந்த ஜூன் திங்கள் ஆறாம் தேதி தமிழ்நாட்டில் ஒரு ஐநூறு நகர்ப்புற நலவாழ்வு மையங்கள் திறந்து வைக்கப்பட்டது. எழுநூத்தி எட்டு நலவாழ்வு மையங்கள் அமைக்கப்படும் என்று சட்டமன்றத்தில் அறிவிக்கப்பட்டு அதில் ஐநூறு திறந்து வைக்கப்பட்டது. அந்த ஐநூறில் நூத்தி நாற்பது நலவாழ்வு மையங்கள் சென்னை மாநகரில் இருக்கிறது. அந்த நூத்தி நாற்பதில் ஒன்றுதான் இங்கே இருக்கிற தொச்சுக்குப்பம் பகுதியில் இயங்கிக் கொண்டிருக்கிற இந்த மருத்துவமனை. இதையும் தற்போது நானும் நம்முடைய ஆணையர் சட்டமன்ற உறுப்பினர் போய் ஆய்வு செய்தோம். ஒவ்வொரு நாளும் ஐம்பதுக்கும் மேற்பட்டவர்கள் இங்கே வந்து பலன் பெற்று வருகிறார்கள். ஒரு மருத்துவர், ஒரு செவிலியர், ஒரு சுகாதார ஆய்வாளர், ஒரு உதவியாளர் என்ற நான்கு பணியிடங்களோடு மிக சிறப்பாக பணியாற்றி கொண்டிருக்கிற இந்த மருத்துவமனைகள் இந்த டெங்கு போன்ற நோய் கட்டுப்பாட்டிற்கும் கூட பெரிய உதவியாக இருந்து கொண்டிருக்கிறது. மாநகராட்சியை பொறுத்தவரை இருநூறு மருத்துவமனைகள் அமைக்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டது. அந்த வகையில் சென்னை மாநகராட்சியில் நூத்தி நாற்பது இடங்களில் கடந்த ஜூன் திங்கள் ஆறாம் தேதி அந்த ஐநூறு மருத்துவமனைகளில் அது நூத்தி நாற்பதையும் இணைத்து மாண்புமிகு முதல்வர் அவர்கள் தொடங்கி வைத்தார்கள். இப்பொழுது ஒரு முப்பத்தி ஐந்து மருத்துவமனைகளுக்கான அந்த கட்டுமான பணிகள் நிறைவுற்றிருக்கிறது. தமிழ்நாடு முழுவதிலும் ஒரு நூற்றி இருபது மருத்துவமனைகள் கட்டுமான பணிகள் நிறைவுற்றிருக்கிறது. அதற்கு ஹெச்ஆர் அமைக்கும் பணி, அதாவது மருத்துவர்கள், மருத்துவம் சார்ந்த பணியாளர்களை நியமிக்கும் பணிகளுக்கான ஆணைகள் வெளியிடப்பட்டு நடவடிக்கையில் இருக்கிறது. இந்த பணி நியமனங்கள் முடிவுற்றவுடன் மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்களால் அதற்குள் கட்டி முடிக்கப்படுகிற சற்றேறக்குறைய நூற்றி ஐம்பது மருத்துவமனைகள் விரைவில் பயன்பாட்டுக்கு வரவிருக்கிறது. அந்த வகையில் சென்னையிலும் கூட ஒரு முப்பத்தி ஐந்து மருத்துவமனைகள் கூடுதலாக பயன்பாட்டிற்கு வரவிருக்கிறது. இப்படி பல்வேறு நடவடிக்கைகள் மாநகராட்சியின் சார்பிலும் அரசின் சார்பிலும் எடுக்கப்பட்டு வருகிறது. இதற்கான பெருநகர சென்னை மாநகராட்சியில் மட்டும் எடுக்கப்பட்டு வருகிற கூடுதல் நடவடிக்கைகள் குறித்து ஆணையர் உங்களிடையே கருத்துக்களை தெரிவிப்பார்.
மாண்பு சுகாதாரத்துறை அமைச்சர் சொன்ன மாதிரி ஸ்பெஷலாக நம்ம வந்து இந்த சாட்டர்டே வந்து நாற்பத்தஞ்சு கேம்ப் போடுறோம்.
கேமரா ஃப்ரேமில்
அது மட்டும் இல்லாமல் மாண்பு அமைச்சர் அப்புறம் இயக்குனர் பொது சுகாதாரம் சொன்ன மாதிரி சென்னைக்கு மட்டும் டெய்லியும் கூடுதலாக நான் ஸ்டாட்டிக் கேம்ப்.
கேமரா ஃப்ரேமில் கொஞ்சம் பேக்கில் வந்தீங்கன்னா நல்லாயிருக்கும்.
உங்களுக்கு தெரியும், ஜூன் ப மற்ற இடங்கள் இல்லாமல் ஜூன் பத்தொம்போதாம் தேதியிலேருந்தே சென்னையில் மழை பெஞ்சிருக்கு. ஸோ பொதுமக்களும் இதுக்கு நல்ல வரவேற்பு. ஏன்னா நம்மளோட ஏற்கனவே உள்ள நூற்றி அறுபது மையங்களோட சேர்ந்து இப்போ நூற்றி நாற்பது ஹெல்த் அண்ட் வெல்னஸ் சென்டர் இல்லாமல் ஸோ டோட்டலி முந்நூறு நிலையங்களில் இந்த காய்ச்சல் முகாம்கள் இருந்தால் கூட அந்தந்த பகுதியில் ரொட்டேஷனில் நான் ஸ்டாட்டிக் கேம்ப்னு சொல்லுவோம், அந்த கேம்ப் மூலமாக பண்ணுறோம்.
உன் மைக் எங்கே இருக்குது? எல்லாத்துக்குமே கேட்குங்க, எனக்கு தெரியுங்க. நீங்கள் பாருங்க, இருக்கிற மைக்
குறிப்பாக நம்மளோட டெங்கு வந்து லொக்கேஷன் ஸ்பெசிஃபிக்காக கண்டு புதுப்பேட்டில் டயர்கள், மற்ற குடியிருப்புகளில் ப்ளூ ட்ரம்கள், சில இடத்துல மொட்டை மாடியில் தேங்கிய தண்ணி, அதை சில இடத்துல கட்டுமான பணிகள், ஹாஸ்டல், அந்த மாதிரி தனி கவனம் வந்து நம்ம பொது நம்ம பூச்சியல் வல்லுநர்களின் அடிப்படையில் பண்ணி பண்ணுறோம். குறிப்பாக இந்த மழையினால இதர வகையான கொசுக்கள் கூட ஆர்மிஜீரஸ், கியூலக்ஸ், நியூசன்ஸ் மொஸ்கிட்டோன்னு ஆர்மிஜீரஸ் சொல்லுவோம், அதுவும் சற்று அதிகரிக்கிறதுனால இங்கே ம எம்எல்ஓவும் கூடுதலாக பயன்படுத்துறதுக்கு மனு அமைச்சரும் அறிவுறுத்திருக்காரு. அதை தொடர்ந்து அந்த பணிகள் நடைபெற்று கொண்டு வருகிறது. நன்றி.
சார், அமைச்சர் செந்தில் பாலாஜியோட உடல்நிலை எப்படி இருக்கு?
சார் சார்
என்ன முன்னேற்றம் இருக்கு?
நல்லா இருக்காருங்க.
இப்ப இன்னைக்கு என்ன?
நேற்றுக்கு அதான் உங்களுக்கு அவருக்கு கல்லீரல்ல வந்து கல் இருக்கிறதா முதல்ல சொன்னாங்க. அதுக்கான சிடி ஸ்கேன்லாம் எடுத்து பார்த்ததுல கல் எதுவும் இல்லை, சிறு சிறு கொழுப்பு கட்டிகள் இருப்பதுதான் கண்டறியப்பட்டிருக்கு. அதனால எந்த பாதிப்பும் இல்லை. இன்னும் பல்வேறு பரிசோதனைகள் அவர் சோர்வு நிலையில் இருப்பதாலும், அதாவது உடல் சோர்வா இருக்கிறது, அந்த மாதிரியான காரணங்களுக்கு என்ன பாதிப்பு இருக்குங்கிறத இன்னைக்கும் கூட பரிசோதனைகள் மேற்கொள்றாங்க. பரிசோதனைகளின் முடிவில் அது என்ன மாதிரியான சிகிச்சை அளிப்பது என்று மருத்துவர்கள்.
அதே போல நேற்று இந்த பேருந்துல ஒரு பயணம் செய்த மாணவர் கால் உடைந்து.
ஆமா, அவருக்கு அந்த பேருந்துல கால் மாட்டி பல்ஜ் ஆயிருச்சுங்க. உடனடியா அவர் உயிருக்கு ஆபத்தான நிலையில கேஎம்சியில் அட்மிட் பண்ணாங்க. அவருடைய பாதங்கள், இரு பாதங்கள் மட்டும் அகற்றப்பட்டு உயிர் காப்பாற்றப்பட்டிருக்கிறார். உடனடியாக மருத்துவமனையில் சேர்த்ததால் மருத்துவர்களுடைய தீவிர கவனிப்பும் அற்புதமான இந்த சிகிச்சை முறைகளும் அவருடைய உயிரை காப்பாற்றியிருக்கிறது. இரு பாதங்கள் மட்டும் அகற்றப்பட்டது.
சார் இந்த ம.
சார், அமைச்சர் இன்னும் எத்தனை நாள் சிகிச்சையில இருப்பார் சார்?
என்னம்மா,
அஹ் செந்தில் பாலாஜி அமைச்சர் இன்னும் எத்தனை நாள் சிகிச்சையில இருப்பார்?
மருத்துவர்கள் தான் முடிவு பண்ணணுங்க. I'm not a doctor.